ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடையும் கூடவே பார்த்தீங்கன்னா அவரை வெரைட்டியெல்லாம் நடவு பண்ண போகிறோம். அதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. இன்னும் கொஞ்சம் காய் அறுவடை பண்ணிட்டு தான் ஒரு ரெண்டு மூணு காய் விதைக்கி விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே விடக்கூடாது, செடி தாங்காது, பட்டு போயிடும். கையில் பிடிக்க முடியல, இப்படி வச்சிடலாம். எவ்வளோ காய் பாருங்க, ஒரே செடியில் எவ்வளோ காய் பாருங்க. இது மாதிரி ஒரு நாலு செடி இருந்தால் போதுங்க, நிறைய காய் வந்து நமக்கு கிடைக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா பச்சை குண்டு கத்திரி இருக்குது, அதை போய் அறுவடை பண்ணிக்குவோம். இது வரி கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய் இன்னைக்கு பக்கத்துலேயே இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு வெரைட்டி இருக்குது. இது என்ன கத்திரின்னு தெரியல, ஆனால் முள் இருக்குது இதில். இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை குண்டு கத்திரி இருக்கு. இங்கே பாருங்க, பச்சை நீட்டு கத்திரி. இன்னைக்கு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. போன தடவை நிறைய பறித்தோம், இன்னைக்கு ஒன்று தான் இருக்குது. பவானி கத்திரிங்க, பிஞ்சா இருக்கு. இன்னும் இன்னொரு இடத்துக்கு இருக்கு வாங்க, பிளாக் பியூட்டி, அப்புறம் பச்சை குண்டு கத்திரி.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிளாக் கத்திரி இருக்குதுங்க. இன்னைக்கு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளேட் வந்து பறிச்சிருக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். வெண்டைக்காயெல்லாம் ஓய போகுதுங்க. வெண்டைக்காய் மறுபடியும் கொஞ்சம் போட்டதும் இதாயிடுச்சு, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா காய் வந்து ஓய போதெல்லாம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு செடி கூட ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு கீழே எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து இந்த மண்ணை கொட்டிட்டு வேற வெண்டைக்காய் வந்து போடணும். மேலே இருக்கு. பிஞ்சாதான் இருக்குது. ஆனால் காலையிலன்னா கொஞ்சம் நீர் சொரப்பாக இருக்கும், அப்படி உடச்சி எடுக்கும் போதே வந்துடும். ஈவினிங்கிறனால கொஞ்சம் வதங்கி இருக்கு. சிகப்பு வெண்டை ஒரு ரெண்டு மூணு வெண்டை இருக்குதுங்க. அது ஒரு இடத்துல இருக்கு, அதையும் போய் பறிச்சுக்குவோம். இந்த இடத்துல ஒரு ரெண்டு சிகப்பு வெண்டை செடி இருக்குதுங்க. அவ்வளவுதான், வெண்டைக்காய் கொஞ்சம் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி ஒரு ரெண்டு மூணு முள்ளங்கி பறிச்சுக்கலாங்க. ரொம்ப நாளாச்சு நம்ம முள்ளங்கி அறுவடை பண்ணி போட்டிருக்கேன், அது இருக்கு, பறிச்சுக்குவோம். ஒரு மூணு முள்ளங்கி எடுத்துக்கலாங்க. நல்ல வெயில், மண்ணெல்லாம் காஞ்சிருக்கு, தண்ணி விடணும். போதும், மூணு போதும் சாம்பாரில் போடுறதுக்கு. வேற காய் எதுவும் கலந்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, உள்ள வந்து குண்டு வெள்ளரி பழம் ரெண்டு இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். நல்லா பழுத்துருச்சுங்க, அமுங்குது நல்லாவே.
இது லெமன் பிளான்ட்ல தானா வளர்ந்தது. லெமன் கூட ஒன்று பழம் நல்லா மஞ்சளா இருக்கு, அதையும் எடுத்துக்கும். இது பாருங்க, ரெண்டு குண்டு வெள்ளரி, ஒரு லெமன். காய் கூட இருக்குது குண்டு வெள்ளரி. ஆனா இது முத்திருச்சு, அதனால இதை விட்டுட்டேன். சரி பழமாகட்டும் அப்படின்ட்டு இதையும். அடுத்து பாத்தீங்கன்னா கொத்தவரங்காங்க. இங்க பாருங்க கொத்தவரங்காய. கொத்தவரங்காய் ஒரு ரெண்டு செடி எடுத்துட்டேங்க. கொஞ்சம் காய் கொடுத்து ஓஞ்சிருச்சு, ரெண்டு எடுத்தாச்சு. இனிமே அப்படியே ஒன்று ஒன்றா எல்லாம் முடிஞ்சிரும். எடுத்துட்டு வேற வேற ஏதாவது போடணும். பறிக்க முடியல. அவ்வளோதாங்க, கொத்தவரங்காயெல்லாம் பறிச்சாச்சு. இன்னைக்கு கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்லாம கிடைச்சிருக்குது நமக்கு. இன்னைக்கு வந்து நம்ம அறுவடையில ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காங்க. இங்கே பாருங்க, ரெண்டு முருங்கைக்காய் இருக்குது இன்னைக்கு அறுவடை பண்ற மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஞ்சு இருக்குது. இது வந்து நான் அந்த டுவெண்ட்டி லிட்டர் பெயிண்ட் பேக்கெட்ல தாங்க வச்சிருக்கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா இருக்கு. இப்போ கூட மண்ணு கூட பார்த்தீங்கன்னா ட்ரையாக தான் இருக்கும். இங்க பாருங்க, நீங்க ஏதாவது உரம் கொடுக்கும் போதும் சரி, லிக்விட் கொடுக்கும் போதும் இந்த மாதிரி மண்ணை ட்ரை ஆனதுக்கு அப்புறம் கொடுங்க. நல்லா அந்த வேர் வந்து அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு காய் வந்து நல்லா வருங்க. நம்ம எப்பொழுதுமே மாடி தோட்டத்துல உரம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எந்த லிக்விட் கொடுக்கறதா இருந்தாலும் இந்த மாதிரி மண்ணை காஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடுப்போம். அது அப்பதான் நல்லா டக்குன்னு அப்சர்வ் பண்ணி நமக்கு பூ பிஞ்சு வைக்கும். இது ரெண்டு காயை பறிச்சுப்போம். நாளைக்கு நம்ம வீட்டுல முருங்கைக்காய் சாம்பார். இவர் செடி முருங்கை. நம்ம ஆனா இதை வந்து ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி வளர்க்கணுங்க. ரொம்ப உயரம் வந்து வளர விடக்கூடாது. இதுக்கு மேல இதை வளர விடக்கூடாது. நம்ம மாடி தோட்டத்துல வச்சிருக்கும் போது இந்த உயரத்திலே வச்சுக்கணும். அவரை வந்து விதை போட்டிருந்ததை ஏதோ ஒரு லாஸ்டா ஒரு வீடியோல காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, அடியில வந்து டம்ளர்ல போட்டு வச்சிருக்கோம் அப்படின்ட்டு எல்லாமே முளைச்சி வந்துருச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வெரைட்டி போட்டிருக்கேங்க. ஏழு வெரைட்டியில வந்து இங்க வந்து எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு வச்சுட்டு மிச்சமெல்லாம் ஃபார்முக்கு போக போகுதுங்க. இங்க நட்டு முடிச்சுட்டு உடனே ஃபார்முக்கு எடுத்துட்டு போக போறோம். இது முதல்ல பாத்தீங்கன்னா சிகப்பு மூக்குத்தி அவரையில ஒண்ணு. அடுத்தது இது சிவப்பு அவரை, அவரையிலே சிகப்பு வெரைட்டி. அடுத்தது இது கோழி அவரை.
அடுத்து வந்து இது இதுவும் கொடி அவரை தான். கொடி அவரையில பச்சையா இருக்கும், சைடில் வந்து அந்த பிங்க் கலரா இருக்கும் பாருங்க, அந்த அவரை. அந்த சைடு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை சிறகு அவரை. இது இது சிவப்பு சிறகு அவரை. மூக்குத்தி அவரை உள்ள இருக்குது, நான் எடுத்துட்டு காமிக்கிறேங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா பச்சை மூக்குத்தி அவரைங்க. விதை போட்ட உடனே டக்குன்னு மூணாவது நாளே முளைச்சது பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மூக்குத்தி அவரை தான். கொடி மாதிரியே போக ஆரம்பிச்சிருச்சு. நான் நுனியை கட் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்னோட ஒன்று அங்கே பின்னிக்கிடுச்சுங்க. நுனியை கட் பண்ணி தான் எடுத்தேன். இப்போ வந்து இந்த வெரைட்டி எல்லாத்தையும் நடவு பண்ணுவாங்க. உடஞ்சே போயிடுச்சு எடு எடுக்கும்போது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வெரைட்டி வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது ஏழையும் பார்த்தீங்கன்னா எந்த சைஸ் பேக்ல வந்து நட போறேன் அப்படின்ட்டு காமிக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பச்சை சிறகு அவரை நடவு பண்ணிக்குவோங்க. இந்த இடத்துல நீங்க பந்தல் இல்லைங்க, பந்தல் கட்டிக்கலான் இருக்கேன். ஏன்னா கம்பிலாம் இருக்குது, ஏன்னா இடம் பத்த மாட்டேங்குது. இப்போ அவரை வெரைட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடி வந்து நிறைய படரும், அதனால இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வெரை ஏழு வெரைட்டி இல்லைங்களா, அங்கோன்னு அங்கோனா வச்சுட்டு வந்திருக்கேன். சரி எல்லாம் பேக் அங்கோன்னு அங்கோனா வச்சிருக்கேன். இந்த இடத்துக்கு மட்டும் பந்தல் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல பச்சை சிறகு அவரையே நடவு பண்ணிடுவோம். நான் வந்து வச்சிருக்க பேக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா இது பதினஞ்சுக்கு பன்னெண்டு தாங்க. அதாவது உயரம் வந்து பன்னெண்டு இன்ச்சு, அகலம் வந்து டயாமீட்ரு வந்து பதினஞ்சு இருக்கும். உயரம் வந்து பன்னெண்டு, டயாமீட்ரு பதினஞ்சு இருக்குங்க. ரெண்டு வைக்கக்கூடாது. ஆனால் நான் விதை போடும்போது ரெண்டு ரெண்டு போட்டேங்களா, ரெண்டுமே முளைச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த கொடி மாதிரி வளர ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு கொடியை விட்டுட்டு ஒன்றை பிடுங்கிடணும். நீங்கள் நேரடியாக கூட விதை போடலாம். நான் ஃபார்மில் நடவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டம்ளரை போட்டு வச்சுருந்தேன். அப்படியே சேர்த்து இங்கேயும் வேணும் அப்படின்ட்டு போட்டு வச்சிட்டேன். நம்ம இதெல்லாம் நேரடியாகவே போட்டுக்கலாம். ஆனால் சிறகு அவரையே ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடுங்க. மூக்குத்தி அவரையே ஊற வைக்க வேண்டாம், அது ஈஸியாக முளைச்சிரும். நான் மூக்குத்தி அவரையே ஊற வைக்கவே இல்லை. இது கொஞ்சம் எடுக்கும் போதே செடி டேமேஜ் ஆயிடுச்சு. ஒன்று உடஞ்சிருச்சு, ஒன்று நல்லா தான் இருக்குது. நம்ம ஒன்று தானே விட போகிறோம், நல்லா வர்றதை விட்டுட்டு ஒன்றை பிடுங்கிடலாங்க. குச்சி வச்சு கட்டிடணுங்க இப்போவே இதை, ஏன்னா வளர்ந்துருச்சு.
அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த பட்டை பட்டை அவரைங்க, எல்லாமே கொடி தான். இந்த பேக்கோட சைஸும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு தாங்க. உயரம் வந்து பன்னெண்டு இன்ச்சு, டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. எல்லா கொடி வளர்க்குறதுக்குமே நான் வந்து இந்த சைஸ் தாங்க எடுத்துக்கிறது. இதுவே போதுமானதாக இருக்கு. வாங்க அப்படி இங்கே இருக்கு. இது வந்து சிவப்பு சிறகு அவரை. இங்கே இருக்குப்பா. இது பார்த்தீங்கன்னா கொடி கோழி அவரை. மூணு இருக்கு பாருங்க, ஒன்று தான் விடணும். எது ஃபாஸ்ட்டாக வளர்ந்து போகுதோ அதை விட்டுட்டு ம மித்தது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துடணுங்க. அந்த சைடு போகலாம், அங்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவப்பு அவரைங்க. நம்ம வந்து டம்ளர்ல விதை போடும்போது பார்த்தீங்கன்னா அடியில வெட்டிக்கணுங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது ட்ரைன் ஆயிடணும். அதனால அடியில வந்து நம்ம ஹோல் போட்டுக்கணும். நம்ம ஹோல் போட்டு தான் வச்சிருக்கோம். இன்னொன்று இருக்கு வாங்க. இது பார்த்தீங்கன்னா சிவப்பு மூக்குத்தி அவரை. இப்போ நான் வச்ச எல்லா அவரை வெரைட்டியுமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ் பேக்கில் தாங்க வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஒரு கொடி தான் விடணும். இதில் ரெண்டு இருக்குது அப்படின்ட்டு நினைப்பீங்க. எது வந்து ஃபாஸ்ட்டாக வளர்ந்து போகுதோ அதில் ஒரு கொடியை விட்டுட்டு ஒரு கொடியை வந்து கட் பண்ணிடுவேன். அவரை வெரைட்டி வந்து இப்போ நீங்கள் தாராளமாக போட்டு விடலாங்க. இப்போ போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நமக்கு ஈல்டு பார்த்தீங்கன்னா நவம்பருக்கு மேலே வர ஆரம்பிச்சிரும். அது வந்து நம்ம மண் கலவையை பொறுத்து இருக்குது, கிளைமேட்டை பொறுத்தும் இருக்குது. கிளைமேட் வந்து அந்த பனிக்காலத்தில் வந்து அந்த அவரைக்காய் நல்லா காய்க்கும். நவம்பருக்கு மேலே அப்படியே பூ வச்சு காய் வர ஆரம்பிச்சிரும். இந்த மூக்குத்தி அவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப வளர்ந்து போயிருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இப்போ எனக்கு டைம் இல்லை குச்சி வச்சு கட்டுறதுக்கு. நாளைக்கு காலையில தான் வந்து பார்க்கணும். எல்லாம் குச்சி வச்சு கட்டி மேலே பந்தல் இன்னும் போடலை இல்லைங்களா, அது கொஞ்சம் கயிறு கட்டிட்டு நாளைக்கு தான் கட்டலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு குச்சியில் நல்லா லென்த்தாக அப்படி இவ்வளோ உயரத்துக்கு சொருவிட்டு அதில் கட்டிட்டு அதுக்கப்புறம் டைம் கிடைக்கிறப்ப இன்னைக்கு பந்தல் போட்டுக்கணும். ஏன்னா இருக்க மீதி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போய் ஃபார்மில் போய் நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, இப்போ உடனே கிளம்பணும் அங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போங்க. ரொம்ப இல்லை, அதனால் மாடியிலேயே வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு முருங்கைக்காய் இருக்குது பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லெமன், அப்படியே பார்த்தீங்கன்னா குண்டு வெள்ளரி பழம், முள்ளங்கி, கத்திரிக்காய் நிறையா வெரைட்டி வந்து கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கோங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோவும் கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நிறைய வெரைட்டி அவரைக்காய் செடியெல்லாம் நடவு பண்ணணும், அதையும் பார்த்தீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.